இன்றைக்கு ஒரு வித்தியாசமான தயிர் பச்சடி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா கடுகு, கடலைப்பருப்பு, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் இதை எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா சுரைக்காயை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கு தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அதை எடுத்து ஆற வச்சு கடைசியாக கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டியான சுரைக்காய் தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை மறக்காமல் எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.